Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலை.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்மா.
சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் இதுவும் சேர்த்து எடுக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு அது திடீர்னு இப்போ அறிவிப்பதற்கு என்ன காரணங்கள்?
2024 தேர்தல் முடிவுகள் தான் காரணம். 2024 தேர்தல் முடிவுகள் வந்து பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. 240 சீட்டு தான் கிடச்சிது. என்டிஏ 293 வந்துட்டாங்க. என்றாலும் யூபியில் ஒரு பின்னடைவு, ஹரியானாவில் ஒரு பின்னடைவு, ராஜஸ்தானில் ஒரு பின்னடைவு, மகாராஷ்டிராவில் ஒரு பின்னடைவு. இந்த நாளையுமே பாஜக எதிர்பார்க்கல. இந்த இடத்துக்குள்ளே பீகாரில் அவங்க தாக்கு பிடிச்சிருக்காங்க. காரணம், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவான தலைவர் என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. அவர் அதை முன்னெடுக்கும் போது பீகார் பாஜக முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக இருந்தாங்க. யூபியில் இதே இஷ்யூ வந்து பாஜகவை கொஞ்சம் கமத்திட்டு, ஆனால் பீகாரில் வந்து அவங்க தாக்கு பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நம்ம ஆதரவாக இருந்ததும் நிதிஷ்குமாரும் சுசில் மோடி, ரவிசங்கர் பிரசாத், கிரிராஜ் சிங் போன்ற பல பாஜக தலைவர்களும் ஆதரவாக இருந்ததான் ஒரு காரணம்னு அவங்க உணர்றாங்க. அந்த தேர்தலில் வந்து ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள்ங்கிற இதை மோடி பேசினார், நான் மறுக்க வரல. ஆனால் தேர்தல் முடிவு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை இன்னும் நாம் தள்ளி போட்டுட்டு போனால் நாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அரசியல் பிரதித்துவம் உள்ள மக்களுக்கு எதிராட்டு நாம் இருக்கிறோம். அவங்க அரசியல் வளர்ச்சியும் அவங்க பொருளாதார மேம்பாடும் அரசியல் அதிகாரத்தை அவங்க பயிர்வதற்கும் நாம் இடைஞ்சலாக இருக்குங்கிற எண்ணம் அந்த மக்கள் மத்தியில் வந்துருங்கிறத மோடி உணர்றாரு. ராகுல் காந்தியும் அதை கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாரு. தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட இதற்கான பிரச்சாரங்கள் பெருசாக ஓடிட்டு இருக்குது. கூட்டணி கட்சிகளும் பாமக போன்ற கட்சிகளும், ஏன் தமிழ்நாட்டில் அரசு அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பிரதானமாக வச்சு அந்த அங்கீகாரத்தை பெறுது. ஸோ அவங்க மீண்டும் அதை முன்னெடுப்பாங்க. இப்படி இந்தியா ஃபுல்லாக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து சமூகங்கள் தானே எழுந்து வந்தது கோரிக்கை வைக்கும்போது இதை நாம் செய்ய மறுத்தால் நமக்கு அரசியல் ரீதியான பாதிப்புகளை வரணும்னு உணர்ந்து மோடி அந்த முடிவெடுத்திருக்கிறாரு. மக்கள் எழுச்சியும் மக்களுக்குள்ள விழிப்புணர்ச்சியும் தான் இதுக்கு காரணம். இதை
எதிர்க்கட்சிகளுடைய அழுத்தமும் காரணம்.
அதைத்தான் எதிர்கட்சிகள் ராகுல் காந்தி சொல்கிறாருங்கிறத நான் மறுக்க வரல. ராகுல் காந்தி சொன்னாலும் அவங்க மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் ஜெயித்ததும் அதை கண்டுக்கல. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் ஜெயித்ததும் கண்டுக்கல. மோகன் யாதவ் சிஎம் ஆனார், பஜன்லால் சர்மா சிஎம் ஆனார். ஒரு ட்ரைபல் ஒருத்தர் சிஎம் ஆக்கிக்கிட்டு நாங்கள் யாதவ் வச்சுருக்கோம், ட்ரைபல் வச்சுருக்கோம், பிராமணன் வச்சுருக்கோம், எல்லாரையும் வச்சுருக்கோம்னு அவங்க போனாங்க. மக்களவைத் தேர்தல் முடிவு தான் அவங்களுக்கு இந்த முடிவு காரணம். குறிப்பாக எதை சொல்லணும்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து 1980 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி பொருளாதார அளவுகோல்னு ஒன்று கொண்டு வந்தார். 9,000 வருமானத்துக்கு மேற்பட்ட பிசிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது, அவங்க வந்து கிரிமி லேயர் ஆட்டு கருதப்படுவாங்க. அப்படி பில்லப் ஆகலைன்னா மீண்டும் அவங்கள்ட்ட இருந்து பில்லப் பண்ணலாம். அப்போ ஐயா வீரமணியும் முதல்வர் கலைஞர், எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் அவர்களும் இது வந்து இடஒதுக்கீட்டில் பொருளாதார அடிப்படையை கொண்டு வர்றது, ஒட்டகம் கூடாரத்துக்குள்ளே முதல்ல தலையை நுழைக்கும், அப்புறம் ஒட்டுமொத்த கூடாரத்தையும் ஒட்டகம் கைப்பற்றிடும், இது சமூக நீதிக்கு எதிரானதுன்னு வீரமணி அதில் கலந்து எழுந்தார். கலைஞர் அவர்களே கோயில்பட்டி மீட்டிங்கில் பேசும்போது ஒரு நாடார் இன்ஜினியர் ஆனால் அவருக்கு மக இன்ஜினியர் ஆகக்கூடாதுன்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. இதுதான் சமூக நீதி, எம்ஜிஆருக்கு சமூக நீதி பார்வை. இதை வந்து நாம் தமிழர்கள் இதை எதிர்த்து வாக்களிக்கணும்னு பேசினார். மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற பிறகு எம்ஜிஆர் வந்து 31% 50 ஆட்டாக்கிட்டு பொருளாதார அளவுகோலை எடுத்துட்டார். ஸோ அந்த தேர்தல் தோல்வி தான் எம்ஜிஆர் அதை செய்ய வைக்குது. இங்கே மோடி வந்து மீண்டும் மூன்றாவது பிரதமராக ஆனாலும் 14லையும் 19லையும் கிடைச்ச தனி மெஜாரிட்டி கிடைக்கல. ஸோ அப்போ அவர் உணர்றாரு.
இங்கேயும் தானே EWS இவங்க கொண்டு வந்தாங்க,
யூடபிள்யூஸ் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது அவங்களுக்கு 19ல் வெற்றியை கொடுத்ததே. இடபிள்யூஸ் அவங்க கொண்டு வரும்போது SC ST constitution amendment பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அப்பர் காஸ்ட்டே அவங்கள தோக்கடிச்சாங்க. இதே மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் பாஜக தோத்துது, உங்களுக்கு தெரியும். 3 ஸ்டேட்டுமே அவங்க சிஎம் ஆகக்கூடிய அளவுக்கு வந்ததும் பிஜேபி பயந்துட்டாங்க. நம்ம எஸ்சி எஸ்டிக்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததும் அப்பர் காஸ்ட்டு எங்கள் ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்துட்டு எங்களையே விசாரணை இல்லாமல் கைது பண்ணி போடுவியா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டதும், அப்போ இவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு டக்குன்னு 10% கொடுத்தாங்க. 10% கொடுத்ததும் ராகுல் காந்தி அதை வரவேற்றார். அது வந்து அப்பர் காஸ்ட் கொடுத்த மோடிக்கு தான் வாக்களித்தாங்க. தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் வந்து அது தமிழ்நாடு சென்ட்ரிக்கா வந்து ஏற்றார்.
எதிர்த்தார்.
அவர் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் ஆதரிச்சது, சிபிஎம் ஆதரிச்சது, திமுக அதை எதிர்த்தாங்கங்க, நான் மறுக்க வரல. பட் அவங்க ஏன் கொடுத்தாங்கன்னா அவங்க தேர்தல் அறிக்கையிலையும் கிடையாது, பிரச்சாரத்துலையும் கிடையாது. இது 3 ஸ்டேட்டு தோத்ததும் அந்த பதட்டத்தில் கொடுத்தாங்க. 3 ஸ்டேட்டு ஜெயித்ததும் அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு இது இல்லைன்னு அவங்க நினச்சாங்க. பட் ராகுல் காந்தி உடல்ல தொடர்ந்து அதை பேசிகிட்டு இருந்தாப்புல. மக்களவைத் தேர்தலில் 240ன்னு சொன்னதும் அது மீண்டும் பீகார் வருது, 29 ஃபேஸ் பண்ணணும், ராகுல் காந்தி இதை தொடர்ந்தே முன்னெடுப்பாருன்னு சொல்லும்போது இதை எதிர்கொள்ளலைன்னா அது பாதிக்கும்னு கருதி அவங்க முடிவெடுத்திருக்காங்க.
அப்ப அந்த பகல்காமும் பீகாரும் தான் இந்த அறிவிப்புக்கு காரணம் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
பகல்காமில் ஒன்றும் இல்லை. அதில் பகல்காம் விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு தேஜஸ்வி யாதவும் சித்தாராமையாவும் சீமானும் தவிர வேறு யாருமே பாஜக விமர்சிக்கலை அரசியல் தலைவர்களில். எனக்கு தெரிஞ்சு இல்லை. மற்றவங்க வந்து காங்கிரஸே வந்து இதில் மாறுபட்டு பேசக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமையை இன்னைக்கு வேணுகோபால் கொடுத்துருப்பார், நீங்கள் பார்த்துருக்கீங்க. திமுகவும் சைனீஸ் அக்ரஷனாலும் இதனால் நாங்கள் நேஷ்னல் இன்டகிரேஷன், நேஷ்னல் யூனிட் இதெல்லாம் நாங்கள் மத்திய அரசு நிலைப்பாடு எடுப்போங்கிறதான் திமுகவுக்கு நிலைப்பாடுன்னு சொல்லும்போது பகல்காம் பற்றி இது எதுவும் இல்லை. பீகார் தேர்தல் உண்மை. பீகார் தேர்தலில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக இருந்ததுனால மக்களில் வெற்றி பெற்றாங்க. இப்போ மோடி அதுக்கு எதிராக இருக்காருன்னு தோற்றம் வந்தோம்னா அது பாதிக்குங்க அடிப்படையில் பீகார் தேர்தல் வந்து முக்கிய காரணமாக இருக்கலாம்.
ஆனால் இது வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. ஏன்னா எப்போ ஆரம்பிப்போம், எத்தனை வருஷத்துக்குள்ள இது முடியும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லலை, பட்ஜெட்லையும் எந்த அலோகேஷனும் இல்லை. அப்போ இது வெறும் அறிவிப்பு அப்படிங்கிறது மாநிலங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு இந்த சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேவை ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு வேலையாகவும் கண் துடைப்பு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
மாநிலங்கள் சர்வே எடுக்கிறது வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க 3 மாநிலங்கள். அதில் வந்து அவங்க கர்நாடகா பற்றி ஒரு விமர்சனங்களை வச்சுருக்காங்கன்னா கர்நாடகா வந்து அதை பொலிட்டிகலைஸ் தான் பண்ணாங்க. எப்போவே எடுத்ததை உள்ளே விட மாட்டாங்க, குள்ளு கட்சிக்குள்ளே ரெண்டு ஒரு சண்டை போடுவாங்க, அதில் தப்பாக நடக்குன்னு அந்த கட்சிக்குள்ளே சொல்லுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட முரண்பாடுகள் வந்து கர்நாடகா இதுக்குள்ளே இருந்துங்கிறது மறுக்க முடியாது. பீகார் இதில் எந்த கான்ட்ரவர்சியும் இல்லை, யாருமே அதை தவறுன்னு சொல்ல வரல. அதை எல்லாருமே பீகாரில் எல்லா அரசியல் கட்சிகளுமே பீகார் காஸ்ட் வைஸ் சென்சஸை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் கர்நாடகா இதில் மாறுபட்ட கருத்துக்களும் குழப்படியான கருத்துக்களும் இருந்துங்கிறதான் உண்மை. பாஜக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா நாங்களே வந்து சட்டப்பூர்வமாக சென்சஸில் எடுத்துறோம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏமாற்ற முடியாதுங்கிறது என்னோட கருத்து.
எப்படி எப்போ ஆரம்பிப்போம் அந்த டீட்டெயில் வரலைங்கிறாங்களே, திரும்ப.
வரலங்கிற கேள்வியை நீங்கள் கேளுங்க, கேட்டதும் அவங்க அதுக்கு பிறகு அதை கிளாரிஃபை பண்ணுவாங்க. இதை அறிவிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்திருக்குது? அரசியல் நிர்பந்தம் தான். அதே நிர்பந்தம் எடுக்க வேண்டியதுக்கும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதை எடுக்காமல் வந்து பண்ணுனா பீப்புள் அவேர்னஸ் வந்து அவங்கள எடுக்க எடுக்க கம்பல் பண்ணும். ஸோ அவங்க எடுக்கிறதே வந்து பீப்புள் அவேர்னஸை அக்செப்ட் பண்ணிட்டு தான் எடுக்கிறாங்க. ஸோ இதில் என்ன அடுத்த கட்டம் எதிர்கட்சிகள் சொல்லும்போது அவங்க தீயை கொளுத்தும் போது தண்ணியை விட்டு அணைப்பாங்க. இந்த நாட்கள் என்னோட அனுமானப்படி 2029 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி எடுத்து முடிச்சிருவாங்க.
சரி, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முதல்ல நம்ம தேசிய அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தேசிய அரசியலில் எடுத்துக்க தாக்கம் என்னென்னா, அரசியல் களம் வந்து மண்டல் கமிஷன் வரும்போது அப்பர் காஸ்ட் ஓட்டு தான் பாஜகவுக்கும் பெருசாக தெரிஞ்சுது, காங்கிரஸுக்கும் பெருசாக தெரிஞ்சு. ரெண்டு பிரதான கட்சி அன்னைக்கு நம்பர் 1 காங்கிரஸ், நம்பர் 2 பிஜேபி, ரெண்டு பேருமே வந்து அப்பர் காஸ்ட் ஓட்டுக்காக தான் அன்னைக்கு போட்டி போட்டாங்க. அன்னைக்குள்ள நிலைமை அது. முலாயம் சிங் யாதவ், லாலு யாதவ் இவங்க தான் வந்து ஓபிசி ஓட்டுக்காக பிபி சிங்கோட நின்னாங்க. ஒருத்தர் பிபிசியோட நின்னார், இன்னொருத்தர் வேறு காரணங்களுக்காக பிபி எதிர்த்தே அதில் நின்னார். ஸோ வட இந்தியாவில் முக்கிய கேந்திரத்தில் காங்கிரஸும் பாஜகவும் அப்பர் காஸ்ட் ஓட்டுக்காக நிற்கும்போது முலாயம் சிங் யாதவும் லாலு யாதவும் ஓபிசி ஓட்டுக்காக யூபி பீகாரில் நின்னாங்க. இதுதான் பெரிய தாக்கம் எடுத்தது. அதில் வந்து முஸ்லீம் ஓட் பேங்காகவும் முலாயமும் லாலுவும் வந்து பெரிய தலைவர்களாக எல்லா இடத்துலையும் உயர்ந்து வந்தாங்க. இப்போ வந்து பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் வந்து ஓபிசி ஓட்டுக்கான தன் பார்வையை திருப்பி களத்துக்குள்ளே ஓபிசி ஓட்டுக்கான இம்பார்ட்டன்ஸை அதிகப்படுத்துகிறாங்க. அவங்க ஓபிசி ஓட்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகப்படுத்தி அந்த ஓட்டை காங்கிரஸ் ப்ளஸ் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ்னு கொண்டு போகும்போது நாம் தோல்வியை தழுவ நேரிடும்னு ஓபிசி ஓட்டுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ஓபிசி அல்ல காஸ்ட் வைஸ் சென்சஸுக்கான எஸ்சி எஸ்டியும் சேர்த்துக்குங்க. பிரைமரிலி ஓபிசி அந்த ஓட்டுக்காக பிஜேபி களமாடுறாங்கன்னா, இன்றைக்கி வந்து மண்டல் கமிஷன் வந்த காலகட்டத்தில் அப்பர் காஸ்ட் ஓட்டுக்கு இருந்த இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி ஓபிசி ஓட்டுக்கு வந்திருக்குன்னா கம்யூனிகேஷன் ரெவல்யூஷன், தகவல் தொழில்நுட்ப புரட்சி தான். கைபேசி, வலைத்தளங்கள், வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், முகநூல், இதில் வந்து உள்ள மக்கள் விழிப்புணர்ச்சி தான் காரணம். Everybody wants their share of power. அப்போ அது அரசியல் அதிகாரம்ங்கிறது எந்த அளவுக்கு ஒவ்வொரு சமூகங்களையும் உயர்த்துதுங்கிறது வந்து எல்லா சமூகங்களும் உணர்றாங்க. எண்ணிக்கையில் இருக்க நமக்கும் அரசியல் அதிகாரம் வேணும்னு அவங்க ஆஸ்பயர் பண்ணுறாங்க. அந்த ஆஸ்பிரேஷனுக்கு எதிராக உள்ள ஆஸ்பிரேஷனுக்கு ஆதரவாக உள்ள கட்சிகளுக்கு தான் அவங்க வாக்கு கிடைக்குங்கிறத பிரதான கட்சிகள் அதை உணர்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஓபிசி ஓட்டுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இஷ்யூ வந்து இந்திய மண்ணில் கொண்டு வந்திருக்கு.
இப்போ அடுத்து நம்ம பார்க்கணும்னா தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தமிழ்நாட்டில் இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடியும் போது இங்கே பகுதி பெரும்பான்மை சமூகங்கள் தவிர பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள் வந்து பிசியில் யாதவர், முத்தரையர், விஸ்வகர்மா, செங்குந்தர் இந்த 4 சமூகங்களும் பரவலாக 234 தொகுதியிலும் பரவலாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நெசவாளர்கள், கைவினை தொழிலாளர்கள், பாஸ்டல் கம்யூனிட்டி, தென் முத்தரையர், கண்டர் கம்யூனிட்டி, இவங்க 4 பேருமே வந்து பெரிய அளவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 234 தொகுதியிலும் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் பகுதி பெரும்பான்மை சமூகங்களுக்குள்ள அரசியல் அதிகாரம் வந்து பரவலாக வாழக்கூடிய இந்த சமூகங்களுக்கு கிடைக்கல. இதை நான் வந்து ஒரு 10 ஆண்டுகளாக இதுக்கு நான் போராடிட்டு இருக்கிறேன். இவங்களுக்குள்ள உரிய இடம் கிடைக்கணும். அரசியல் அதிகாரம்ங்கிறது அந்த பகுதி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், தென் முக்குலத்தோர், நாடார், இந்த 4 ஜாதியோட அது முடங்கி போகக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ 3 ஜாதியோட முடக்க பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் நடக்குது. அதுக்கு எதிராக நான் வந்து பெரிய அளவில் இதுக்கு போராடிட்டு இருக்கிறேன். குறிப்பாக நாம் தமிழர் சீமான் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தமிழ் தேசிய எழுச்சியை பேசக்கூடியவர், பரவலாக வாழக்கூடிய இந்த சமூகங்களை முன்னிறுத்தி தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் வெறும் வார்த்தையில் டாக்டர் ராமதாஸ் மாதிரி சொல்லிக்கிட்டு தனக்குள்ள 20% 10.5 வாங்கிட்டு போயிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையை மாற்றி அவர் கேட்டார், நான் மறுக்க வரல.
இல்லை இல்லை, அது வெறும் வாய் வார்த்தையாலன்னு எப்படி சார் சொல்வீங்க? ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவரை டாக்டர் ஐயா தானே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்திட்டு வர்றாரு. எந்த ஆட்சியில எந்த கூட்டணியில இருந்தாலும்.
20% ஒதுக்கீடு வாங்கிட்டு போகும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பை விட்டுட்டார். 10.5 எடப்பாடியும் CV சண்முகமும் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அந்த எம்பிசியில் உள்ள வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர் போன்ற எண்ணற்ற சமூகங்களுக்கு வந்து அவங்க தெருவில் இறங்கி போராட மாட்டாங்கன்னுட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பே இல்லாமல் அவங்க வந்து இஷ்டம் போல் 10.5 கொடுத்துட்டாங்க. வன்னியர்களின் எண்ணிக்கை 17%ன்னு 1931 சென்சஸ் சொல்லுது. உண்மையிலே அவங்களுக்கு 17% இருக்கும்னா 10 இல்லை, அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். நான் மறுக்க வரல, அது எண்ணி கொடுக்கணும்.
அளந்து கொடுக்கணும். நீங்கள் இஷ்டம் போல் அள்ளி கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் சிவி சண்முகத்துக்கும் எடப்பாடிக்கும் நமக்கு வந்த பிரச்சனை. அவங்க பண்ணது சமூக நீதி சூறையாடல். எம்பிசியில் 10.5 வன்னியர்களுக்கு கொடுக்க தயாரானவங்க பிசியில் ஏன் விஸ்வகர்மாக்களின் பாதிப்பு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலை, முத்தரையர்களின் பாதிப்பு என் கண்ணுக்கு தெரியலை, செங்குந்தர்களின் பாதிப்பு என் கண்ணுக்கு தெரியல, யாதவர்களின் பாதிப்பு என் கண்ணுக்கு தெரியலங்கிற கேள்வியும் அவங்களுக்கு நான் வைக்கிறேன். அப்போ நீங்கள் சமூக நீதி, பெரியார் மண், இதெல்லாம் வந்து உங்கள் சுயநலத்துக்காக ஒரு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் பண்ண ஒரு சதி திட்டத்தோட செய்த செயலுன்னு நான் இன்றைக்கும் ஆணித்தரமாக குற்றம் சாட்டுறேன்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட இதற்காக ஒரு கோர்ட்ல போகும்போது அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க இல்லையா?
கண்டிப்பாக பண்ணி தானே தீரணும். அவங்க வன்னியருக்கு எதிரியாக போக முடியுமா ஸ்டாலின்? நீங்கள் தான் ஏடாகூடமாக தப்பு பண்ணிட்டீங்க. பிரதான எதிர்கட்சி ஜாதிவாரி கணக்கு எடுக்காமல் நடத்திட்டீங்க. அவர் இதை விட்டு மாறி போனாருன்னா, நியாயத்துக்காக நான் போகிறேன்னு சொன்னாருன்னா அவ்வளோ வன்னியரையும் எதிராக திருப்பிடுவீங்களே. இப்பவும் நீங்கள் அதை பண்ணனால தானே திருநெல்வேலியில் 8% இந்த பிரமலைக்கள்ளர், மறவர் போன்றவங்க வந்து உங்களை ஏற்றுக்கல. வண்ணார் நாவிதர் போன்றவங்களை நான் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திகிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் சேலத்தில் 38% வந்திருக்கீங்களே, இது விழுப்புரத்தில் 35 வந்திருக்கீங்களே, இது சிதம்பரத்தில் 35 வந்திருக்கீங்களே, கள்ளக்குறிச்சியில் 40 போயிருக்கீங்களே. காரணம் நீங்கள் 10.5 கொடுத்தீங்கன்னு அரசியல் ரீதியாக வன்னியர் சமூகம் ராமதாஸையும் கைவிட்டுக்கிட்டு எடப்பாடிக்கு ஆதரவாக இருக்குது. அதே வேளையில் நீங்கள் அநீதி இழைச்ச சமூகங்கள் மத்தியில் நீங்கள் இப்படியெல்லாம் அநீதி இழைச்சிட்டு போயிட்டு விட மாட்டோம். தாழ்லிங்க நாடார் தொண்டர் RSSல இருந்து வந்தவனாலும் நியாயத்தை பிற ஜாதிகளுக்காக பேசுவாங்கிறதுக்காக நான் இந்த சமூகங்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதே வேளையில் திமுகவும் அதை வந்து என்டால்ஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தமும் சூழ்நிலையும் அவங்களுக்கு வருது. வன்னியர் மிகப்பெரிய ஜாதி. அவங்க வந்து திமுக பொறுத்தளவில் கலைஞரும் வந்து எம்ஜிஆரே வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்லாமல் அந்த போராட்டத்தை தமிழ்நாட்டின் ஜனத்தொகை 25 கோடின்னு எல்லா ஜாதி சங்கங்களையும் கூப்பிட்டு செயல்படுத்தி அவங்கள சினப் பண்ணி விட்ட சூழ்நிலையில் கலைஞர் வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், முட்டம் கிருஷ்ணமூர்த்தி, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, பூம்புகார் விஜயபாலன், துறைமுகம் செல்வராஜ், கரூர் தருமபுரி சின்னசாமி, குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம், அவரோட சன் தான் இப்போ சிவசங்கர் இருக்கிறாரு, அப்புறம் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், இப்படி எண்ணற்ற லோக்கல் மயிலாடுதுறை சத்தியசீலன் கிட்டப்பா போயிட்டார், குத்தாலம் கல்யாணம், இப்படி எண்ணற்ற லோக்கல் வன்னியர் லீடர்கள் கொண்ட கட்சியான திமுக. அதில் கலைஞர் எம்ஜிஆர் மாதிரி அதை டீல் பண்ண முடியாதுங்கிறதுக்காக அவங்க 20% கொடுத்தாப்புல. அப்பமும் வெங்கடேசன் கமிஷன் ஒன்று மூப்பனார் போட்டிருந்தார். அந்த கமிஷனை கலைஞர் அபாலிஷ் பண்ணிட்டார். ராமதாஸும் அதை 20 வாங்கிக்கிட்டு அவர் அரசியல் சக்தி ஆயிட்டார். ஜாதிவாரி கணக்கெடுக்க பற்றி அன்னைக்கும் ராமதாஸ் பேசலை.
சார், இப்போ தமிழ்நாட்டில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது சாதி வாரியாக பார்க்கும்போது இதில் திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள், இப்போ பாஜக எடுக்கிறதுனால தேசிய கட்சி, காங்கிரஸ், இதில் இந்த மாதிரி வகையில் என்ன ப்ளஸ் வரும், என்ன மைனஸ் வரும்?
அதிமுக 3 ஜாதி கட்சியாக தான் இருக்குது.
ரெண்டு ஜாதியில் ஓட்டு வருது. ஓட்டே வராத முக்குலத்தோருக்கும் அதிமுக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறாங்க. நீங்கள் வட தமிழகத்தை பார்த்தீங்கன்னா அதிமுக தலைவரெல்லாம் CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani, Thurakannu குடும்பம், சம்பத்து, சுரத்தூர் ராஜேந்திரன், அருள்மொழித்தேவனி கம்ப்ளீட்டாக வன்னியர் கட்சியாக தான் அது இருந்துகிட்டு இருக்குது. மற்ற உடையார்களோ அகமுடையார்களோ செங்குந்தர்களோ விஸ்வகர்மாக்களோ மற்ற எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அங்கே தலைவராட்டு நம்ம கண்ணில் படலை. அதே மாதிரி மேற்கு மண்டலத்திலையும் வெள்ளாள கவுண்டர் கட்சியாக தான் இருக்குது. இங்கே தினகரனை கவுண்டர் பண்ணுறோம், இவர் டிடிவி தினகரன் கவுண்டர் பண்ணோன்னு செல்வாக்கு இல்லாத முக்குலத்தோரை வச்சு தான் அவங்க தென் மாவட்டத்திலையும் அரசியல் பண்ணுறாங்க. டெபாசிட் இழந்த அந்த பகுதியில் ரெண்டு மாவட்ட செயலாளர் மறவர் தான் இந்த திருநெல்வேலியில். மீண்டும் அதே போட்டு அரசியல் பண்ணுறாங்க. அப்போ மூணு ஜாதிக்கான கட்சியாட்டு அதிமுக போயிட்டு. ஸோ இதைத்தான் சீமான் வந்து தனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கதாட்டு ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டு தன் சார்ந்த நாடார் சமூகத்திலே நார்வேல குயவர், கன்னியாகுமரியில் மீனவர், திருச்செந்தூரில் மீனவர், தென்காசியில் மறவர், நாங்குநேரியில் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், நாடார் அல்லாத வேட்பாளர்களையும் இங்கேயும் வந்து செங்குந்தர், உடையார், முதலியார், விஸ்வகர்மா, முத்தரையர் போன்ற அதிமுகவில் பிரதித்துவம் இல்லாத ஜாதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான ஒரு தலைமை சமூக நீதி பார்வையில் நாம் அதை வீழ்த்திட முடியும், அதை பலகீனப்படுத்திட முடியும்னு சீமான் நிற்கிறாரு. இந்த உணர்வை ஸ்டாலின் அவர்களும் புரிகிறார். ஸ்டாலினும் அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அவரோட அரசியல் நகர்வு விக்கிரவாண்டியில் 63% அவருக்கு வாக்கு போனதுக்கு காரணம் இந்த வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் ஸ்டாலின் முன்னாடி திரண்டது தான். அதே மாதிரி 73% அவர் ஈரோடு கிழக்கில் போனதுக்கும் வெள்ளாள கவுண்டர் அல்லாத பிற ஜாதிகள் ஸ்டாலின் முன்னாடி திரண்டது தான்.
ஆனா ரெண்டு பேருக்குமே பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காருல்ல, வன்னியர்கள் ஒரு லிஸ்டே இருக்குல்ல திமுகவில். அதே மாதிரி உங்களுக்கு கவுண்டர் சைடும் மேற்கு மண்டலத்துல இப்போ கொடுத்துருக்கிறாருல்ல.
கண்டிப்பாக அவர் இசைவாளர், இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். எடப்பாடி பழனிசாமியால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஜெயலலிதா கண்ட்ரோல் பண்ணாங்க.
சிறுபான்மையா இருந்தாதான் இங்க தமிழ்நாட்டுல சரியா இருக்குங்க சொல்ல வரீங்களா?
ஆளுமையோட இருந்த ஒரு லீடர் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
திமுக தரப்புலையும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
திமுக தரப்பில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்டாலினுக்கு ஆளுமை இருக்கு, அவர் கண்ட்ரோல் பண்ணிடுவாருங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருக்குது. அவரும் பல இடங்களுக்குள்ள பொலிட்டிக்ஸ் தான் பண்ணுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியால் பாதிக்கப்பட்டது சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ங்கிறனால அவர் தேவர்களுக்கு அவருக்கு போடுற ஓட்டை விட அதிக அளவு தேவர்களுக்கு ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இப்போ கூட பொன்முடிக்கு இடத்துல திருச்சி சிவாவை போடுறாருன்னா அந்த இடத்துல வந்து முக்குலத்தோர் வந்து எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க, தன்னை ஏற்றுக்கிட மாட்டாங்கிற ஒரு அரசியல் கணக்கும் இருக்குது. சமூக நீதி பார்வைங்கிறது ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் கணக்குங்கிறதும் இன்னொரு பக்கம் இருக்குது.
இப்ப அதிமுக 3 ஜாதி கட்சிங்கிறீங்க, இப்ப அதோட பாஜக சேர்ந்திருக்காங்கல்ல, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதோட அவங்க வர்றாங்கல்ல, அப்ப அது வந்து உங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா?
பாஜக சீட் ஷேரிங் முடியிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
இல்ல அதுதான் சார். இப்ப நம்ம இங்க இருக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்தெந்த சாதிகளுக்கு பிரதிநிதித்துவம் தேவைப்படுகிறது? இப்ப பீகார்ல எம்பிசில 113 சாதிகள், ஆனா நம்ம சட்டப்பேரவையில 7% எம்எல்ஏ மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு இப்ப தெரிய வருது அவங்க கணக்கெடுப்பு எடுத்த உடனே. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் எந்தெந்த சாதிகளுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
குறிப்பாக நான் சொல்லக்கூடிய முத்தரையர், யாதவர், விஸ்வகர்மா, செங்குந்தர் இந்த 4 சமூகமும் பிசியில் பரவலாக வாழ்கிறாங்க. ஒரு பகுதி பெரும்பான்மை சாதி அடர்த்தியாக இல்லை, அதனால அவங்களுக்கு உரிய அதிகாரம் கிடைக்கலங்கிறத நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது இமயம் திருத்தணி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கும் யாதவர்களுக்கு இதை விட பெரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி செங்குந்தர், விஸ்வகர்மா, முத்தரையர் இவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முத்தரையர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே முழுமையான ஒரு ஒற்றுமை இல்லை. திருவொற்றியூரில் இருக்கிறாங்க, வட தமிழகத்தில் இருக்காங்க, வேடர், வேட்டுவர், முத்தரையருங்கிற பல பேர்களில் இருக்கிறாங்க. ஹோலி சத்திரியர்கள், கண்ணப்ப நாயனார் வழி வந்தவர்கள்ங்கிற இதில் பெரும்பிடு முத்தரையர் வழி வந்தவங்கிறதுல அவங்களோட ஆளுமை வந்து திருச்சியை சுற்றி தான் இருக்குது. ஆனால் அவங்களோட பாப்புலேஷன் சாத்தூரில் இருக்குது, திருமங்கலத்தில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் முத்தரையர் எண்ணிக்கை இருக்குது. முத்தரையர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சியும் வளர்ச்சியும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வெளியே வரும்போது தெளிவாகவே கிடைக்கும். அதே மாதிரி குஜராத்தில் ஹோலி சத்திரியர்கள்ங்கக்கூடிய அந்த சமூக மக்கள், இதே முத்தரையர் சமூக மக்கள் தான், அவங்களுக்கும் அது கிடைக்கும். ஸோ இப்படி இந்தியா ஃபுல்லாக பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள் பகுதி பெரும்பான்மையாக ஒரு தொகுதிக்குள்ளே 20% 25% இல்லாமல் பல தொகுதிக்குள்ளே 10% 15% இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் நிச்சயமாக கிடைக்கும். அவங்களுக்கும் அரசியல் அதிகாரம் உறுதியாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி கலை.
இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.